கொடுமை கொடுமைன்னு போனால் அங்கே ஒரு கொடுமையாக சினிமாவை தான் சொல்கிறேன்ப்பா. இப்போ என்ன இது ஒரு படம் என்னது, புஷ்பா 2வா? அல்லு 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 அல்லுன்னு அழுதான் ஆந்திராவில். என்னத்த வருமானத்தை? ஆமாம், அவர் பேர் அல்லு இல்லை, அல்லு அர்ஜுனாவா என்னமோ, அல்லு அல்லு தான். 40 நாள் அப்படியே ஒரு இது ஷிப்பில் இருந்தாராம், ஜப்பானுக்கு போனாராம், 42 பேரும் அவங்க ஆட்சி காலி பண்ணாராம். ஏதோ 90லேயோ 95லேயோ நடக்கிற மாதிரி ஒரு கதை. சத்தியமாக சொல்கிறேன், என் கையில் இந்த பிக் பாக்கெட் பஸ்ஸில், நம்ம ஊரில் வந்து பஸ்ஸில் சின்னோண்டு பிளேடு நாக்கு அடியில் வச்சுக்கிட்டு ஜோபி ஜோபி ஜோபின்னு வரலப்பா, ஜோபி அடிக்கிறதா பிக் பாக்கெட் எடுத்துகிட்டு. ஒரு சின்னோண்டு பிளேடு என் கையில் இருந்தால் கூட கழுத்து எடுத்து நான் அங்கேயே செத்துருப்பேன். அங்கே ஒரு 20 பேர் தான் பார்த்தான். இது இந்த ரஜினிகாந்த் இருக்கிறாரு பார்த்தீங்கன்னா, அவர் அப்படியே ஃபாலோ பண்ணுவானுங்க. ஆமாப்பா, அந்த முடியல அப்படி வருவான், அப்படி வருவான், அந்த சிகரெட் பூ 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 அவங்க ஒக்கால ஓலிங்க. ஆ ஐயோ, அந்த ஆளுக்கு பாவம், அவருக்கு அவர் சொட்டையா, அவருக்கு முடியே கிடையாது. அவருக்கு போய் கட்டை விட்டு பால் பாலாபிஷேகம் அடைச்சி.